குருவே சரணம். இருக்கிற கிரகங்கள்லயே சனியோட பேரை சொன்னோன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். என்னது சனியா? சனி பெயர்ச்சி எப்ப வருது? சனி பெயர்ச்சி ஏன் ராசிக்கு என்ன பண்ணுது? சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா? சனியில இருந்து நான் விடுதலை ஆகிறதுக்கு என்ன பண்றது? இந்த சனி அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு பயம் வரும். அடுத்ததுதான் மீதி உள்ள கிரகங்களுமே. இப்ப சனியோட பாதிப்புல இருந்து விலகிட முடியுமா? சனி நமக்கு நன்மையை தரக்கூடிய வகையில செஞ்சிட முடியுமா? இதுக்கு வந்து ஒரு கதையும் உண்மையுமே உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சனி பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த பூமியில இருக்கிற எந்த உயிரையுமே விட்டு வைக்க மாட்டார். எல்லாருக்கிட்டையுமே போய் அவர் வந்து ஒட்டிக்குவார். ஒட்டிக்கிட்டாருன்னா அட்லீஸ்ட் ஏழரை செகண்டாவது உட்காட்டி உட்காந்துக்குவார். ரொம்ப ஸ்லோவான மனிதர் வேற, ரொம்ப ஸ்லோவா தான் நகர்ந்து போவார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. மந்தமா தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி சனி அவர் உட்காராத இடமே கிடையாது. எல்லாரும் நல்ல வரலாறு தெரிஞ்சவங்க, புராணம் தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். சனிட்ட இருந்து எஸ்கேப் ஆனவங்க ரெண்டே பேர் தான். ஒருத்தர் ஆஞ்சநேயர், இன்னொரு விநாயக பெருமான். இந்த ரெண்டு பேரை தான் வந்து சனிட்ட இருந்து எஸ்கேப் ஆனவங்களா சொல்லுவாங்க. மீதி எல்லாருமே அவர்கிட்ட சீரழிஞ்சிருப்பாங்க. அப்படி சனி பகவான் என்ன பண்றாரு, ஒரு முறை எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டோம், இன்னும் ஒருத்தன் மட்டும் பாக்கி இருக்கிறான் அப்படின்ட்டு ஆஞ்சநேயரை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு வர்றாரு. இந்த சனி பகவான் என்ன பண்றாரு, நேர உச்சியில வந்து உட்கார்ந்துக்கிறாரு. யாருகிட்ட? ஆஞ்சநேயர்கிட்ட. எப்பா உன்னோட டர்ன் வந்துருச்சு, நான் உன்னை பிடிச்சிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சந்தலையில வந்து உட்கார்ந்துக்கிறாரு. சரி தாராளமா உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, ராம் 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 ராம்னு ராம மந்திரத்தை சொல்லிக்கிட்டு டங்கு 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 டங்குன்னு குதி குதின்னு குதிக்கிறாரு. இந்த குதியோட உச்சத்துல தாங்க மாட்டாம சனி என்னடா இவன் நம்மளை கீழே தள்ளி விட்டுருவான் போல தெரியுது, ஐயோ உட்கார முடியலையேன்னு துடி துடின்னு துடிச்சு ஏ ஆட்டத்தை நிப்பாட்டுறான்னா, உனக்கு என்ன வேலை, நீ வந்து பிடிச்சிக்கிறேன்ட்டு இல்ல, ஆடுறது ஏன் வேலை, நீ என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது. குதிச்சு ஒரு வழியா சனி அட சாமி ஆளை விடுன்னு சொல்லிட்டு அந்த ஆளை எஸ்கேப் ஆகி என்னடா இந்த ஆட்டம் போடுற அப்படின்னு சொல்லுமா. ஆமா நீ பாட்டுக்கு உச்சந்தலையில வந்து உட்காந்துக்கிட்ட, என் வேலையை நான் நீ நிப்பாட்ட முடியுமா? என்னோட வேலை ராம மந்திரம் சொல்றது, என்னோட வேலை குதியாட்டம் போடுறது அப்படின்னு. எப்பா இதெல்லாம் என்னால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஓடிட்டதா, அதாவது விட்டுட்டு ஓடிட்டதா. இது வந்து புராணத்துல சொல்லக்கூடிய ஒரு கதை. அதாவது ஆஞ்சநேயர் உச்சந்தலையில வந்து சனி உட்கார்ந்ததாகவும், ஆஞ்சநேயர் வந்து ராம மந்திரத்தை சொல்லி குதியாட்டம் போட்ட உடனே அதுல பயந்து விட்டுட்டு ஓடினதாகவும் ஒரு புராணத்தின் ஒரு பகுதியாக சொல்லக்கூடிய ஒரு கதை. இந்த கதைக்கு பின்னால இருக்கிற உண்மை என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்ம கலாச்சாரம், பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது தத்துவார்த்தமானது. அதை வந்து நிறைய பிராமண சமூகம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இப்ப உள்ளவங்களை சொல்லல, அறியாமையில விவரம் இல்லாத குழந்தைத்தனமான அதெல்லாம் விட்டுருங்க, வினயமான சில பிராமணர்கள், சில வேற்று மதத்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தத்துவங்களை எல்லாம் தப்பா மக்கள்கிட்ட பரப்பிட்டாங்க. அதுதான் சத்தியம். இந்த தத்துவத்தை உண்மையிலேயே அதனுடைய உள்ளர்த்தம் என்னங்கிறத சொல்ல ம சொல்லாம மறைச்சிட்டாங்க. அவ்வளவு பெரிய கலாச்சார பெருமை கொண்டது நம்ம தேசம்.
இதுக்கு பின்னாலே என்ன தத்துவம் இருக்கு சித்தர்களுடைய பார்வையில்? ஏன்னா சித்தர்கள் தான் எப்பவுமே அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரே மாதிரி பார்வை கொண்டவர்கள் சித்தர்கள் தான். ஆளுக்கு தகுந்த மாதிரி மாற மாட்டாங்க, பேச மாட்டாங்க, தத்துவத்தை ஒழிக்க மாட்டாங்க, மறைக்க மாட்டாங்க. அதான் சித்தர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. சித்தர்களுடைய பார்வையில் என்ன சொல்றாங்க? ஆஞ்சநேயருங்கிறது அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு தத்துவம். அனுமன், ஆஞ்சநேயன், ஹனுமன், ஆஞ்சநேயன் வந்து ஒரு தத்துவமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா வாயு புத்திரன் அவருக்கு பேரு. அதாவது பூதங்களில் வாயுவினுடைய புத்திரன், மகன்னு சொல்றாங்க. காற்று எங்குண்டோ அங்கு மனம் உண்டுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. வாயு எங்குண்டோ அங்கு மனம் உண்டு, மனம் எங்குண்டோ அங்கு வாயு உண்டு அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா காற்றினுடைய புதல்வன் அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், குரங்குக்கு இணையா சொல்லுவோம். பாருங்க, ஆஞ்சநேயருக்கும் குரங்கு முகம் இருக்கும். மனம் குரங்குக்கு சமமானது. ஏன்னா இருந்த இடத்துல இருந்து இப்படிங்கிறதுக்குள்ள எங்க வேணாலும் ஆப்பிரிக்கா போவோம், அமெரிக்கா போவோம், அண்டார்டிகா போவோம், எங்க வேணாலும் பக்கத்து தெருவுக்கு போவோம், பக்கத்து ஊருக்கு போவோம், பக்கத்து நாட்டுக்கு போவோம், எங்க வேணாலும் செகண்ட்ல அப்படியே பறந்துகிட்டு இருக்கும். பயங்கரமானது. நான் நாசமா போனனால அந்த மனசை என்னால நினைச்சா நாசமா போயிருவேன். நான் வந்து சூப்பர் ஆயிருவேன், பெரிய ஆளாயிருவேன்னாலும் என்னன்னாலும் அவ்வளவு வலிமையான ஒண்ணு எது? அந்த வாயுவினுடைய புதல்வன் என்று சொல்லக்கூடிய மனம். அதைத்தான் இவங்க என்ன சொல்றாங்க, ஆஞ்சநேயர்னு சொல்றாங்க. சரி, இப்ப சனி எங்க வந்தாரு? எல்லாத்துக்கும் சனியை ஏன் பர்டிகுலரா சொல்றாங்கன்னா, ஜாதகத்துல சனிக்கு கர்மகாரகன் ஒரு பேர் உண்டு. அது என்ன கர்மகாரகன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய கர்மாவும் போய் ஸ்டோர் ஆகுறதே சனிங்கிற கிரகத்துலதான். பிரபஞ்சத்துல போய் ஸ்டோர் ஆகுதுன்னு சொல்லுவோம். அந்த பிரபஞ்சத்துல பர்டிகுலரா சனிங்கிற கிரகத்துல போய் தான் ஸ்டோர் ஆகும். அதனாலதான் அதுக்கு பேரு கர்மகாரகன் அவனுக்கு பேரு. யார் மூலமா ஸ்டோர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற காற்றுகளில் உதானன் என்ற ஒரு காற்று, தொப்புள் பகுதியிலிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய காற்று, அந்த காற்று மூலமா பிரபஞ்சனங்கிற காற்று அதை வாங்கி நேர கொண்டு போய் எங்க சேர்க்கும்? அந்த சனி கிரகத்துலதான் கொண்டு போய் சேர்க்கும். இந்த உதானன்கிற காற்றும் கருநீலம், பிரபஞ்சனன்கிற காற்றும் கருநீலம், சனியினுடைய நிறமும் கருநீலம். நல்ல கனெக்ஷனை புரிஞ்சுக்குங்க. இது என்ன பண்ணும், மனிதனுடைய ஒவ்வொரு வினாடி கர்மாவையும் கொண்டு போய் சனியில தான் சேர்க்கும். இதைத்தான் வந்து சனியோட தொடர்புல நம்மளை படுத்தி பெரியவங்க சொன்னாங்க. அப்போ சனி பிடிக்காதவங்க யாருமே இல்லையான்னா யாருமே கிடையாது. சளி பிடிக்காம கூட ஆள் இருப்பாங்க, சனி பிடிக்காம யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கர்மா என்ற ஒன்றின் மூலமாக எல்லாரு கூடயும் தொடர்புல இருப்பார். இப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணிடுறாரு, ராம மந்திரம் சொன்னாரு, குதிச்சாரு, சனி ஓடிடுச்சு. இங்க என்ன ரகசியம் சொல்றாங்கன்னா, ராம மந்திரம் உச்சரிக்கக்கூடிய விதம் அறிந்து, உச்சரிக்கக்கூடிய ரிதம் அறிந்து அதை உச்சரித்தால் சனியிலிருந்து வரக்கூடிய கர்மா கட்டாயி புதிய கர்மாவை புதிய உற்சாகமான நல்ல கர்மாக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். சனி என்னோடு தொடர்பு கொள்வதை நல்ல விதமாக மாற்றிக்கொள்ள முடியும். சனியிலிருந்து எனக்கு நன்மைகள் கிடைக்கும் விதமாக என்னை மாற்றிக்கொள்ள முடியுங்கிற தத்துவத்தை அங்க ஒழிச்சு வைக்கிறாங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும். அதே தான் விநாயகருக்கும் சொன்னாங்க. நீங்க எல்லாம் விநாயகர்னா தும்பிக்கையோட நினைச்சிட்டு இருக்கிறீங்க. விநாயகர்னா தனஞ்சயன் என்ற காற்றினுடைய இன்னொரு பேர் விநாயகன். ஏன் அவருக்கு வி நாயகன் பேர் வச்சாங்கன்னா, ஹீரோ, ஒரு படத்தோட ஹீரோவுக்கு பேரு நாயகன் பேரு. இங்க ஹீரோவுக்கெல்லாம் ஹீரோ, தலைமை ஹீரோவை we நாயகன். வின்னா தலைன்னு அர்த்தம். ஏன் அவருக்கு அப்படி சொல்றாங்கன்னா, அவர் தான் தலை அப்படின்னா ஃபர்ஸ்ட்னு சொல்லலாம், ஞாபகம் வச்சுக்கணும். தலைவன்னு சொல்லலாம், தலைனா முதல் அப்படின்னு சொல்லலாம். யோகத்துல ஜெயிக்கணும், பிறப்பை அறுக்கணும் அப்படின்னா முதல்ல kundalini கீழ இருந்து மேல் நோக்கி புறப்படணும். அப்படி புறப்படும் பொழுது யானையினுடைய பிளிரல் ஓசை கேட்கும்னு பெரியவங்க சொல்லித்தான் யானை முகத்தை வச்சாங்க. முகம்னா தொடக்கம் அப்படிங்கிறது தான் யானை முகம்னே பேரு. முகம்னா நீங்க வந்து இந்த ஃபேஸை நினைக்க கூடாது, தொடக்கம் அப்படின்னு பேரு. முகப்புன்னு சொல்றது இல்லையா? அப்போ தனஞ்சயன்கிற அந்த காற்றை சரியாக பயன்படுத்த தெரிந்தவர்கள், தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் விநாயகன். விநாயகனுக்கு பின்னால இவ்வளவு அர்த்தம் இருக்குது. தனஞ்சயன்கிற காத்து தான் முத முதல்ல kundalini மேல போறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்குங்கிறதுனால தான் தனஞ்சயனுக்கு விநாயகன்கிற பேரும் உண்டு. இதையும் புரிஞ்சுக்கோங்க. ராம மந்திரத்தை அதே நேரம் தனஞ்சயனை ரெண்டு பேரையும் சரியா பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு சனியின் மூலமாக ஏற்படக்கூடிய எவ்விதமான பாதிப்பும் ஏற்படாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய பழைய கர்மாக்கள் மூலமாக நான் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டேன். இந்த ஒரு அற்புதமான அறிவியலை தான் நம்ம சபை வந்து பிரம்மமுத்தி யோகாங்கிற வகுப்புல சொல்லுது. கர்மானா என்னது, எப்படி என்கிட்ட வந்துச்சு, எப்படி நான் அதன் மூலமா கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், அதுக்கு சயின்ஸ் என்ன சொல்லுது, அதை சரி பண்றதுன்னா எப்படி, கர்மாவை உருவாக்குறதுன்னா எப்படி, அதை அழிக்கிறதுனா எப்படி, இனிமே புதுசா உருவாக்குறத நல்ல விதமா உருவாக்குறதுனா எப்படி, என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகாம தடுக்கிறதுனா எப்படி, அத்தனையும் அறிவியல் பூர்வமாக நாம சொல்லி கொடுக்கறதான் பிரம்மமுத்தி யோகாங்கிற வகுப்பு. இது வந்து சரியா புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு உபதேசம்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சயின்டிபிக்கா சித்தர்கள் பாணியில சொல்லணும், பாத்துக்கோங்க. இதுதான் வந்து உண்மையிலேயே ராம மந்திரத்தினுடைய அற்புதமான மகிமை. இந்த ராம மந்திரம் சொன்ன ஆஞ்சநேயர் வந்து அடங்கி ஒரு இடத்துல நிற்பார். அந்த இடத்துல ராம மந்திரம் ஒலிக்கும் இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் வந்து அமைதியா உட்காருவாருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எங்கெல்லாம் ராம மந்திரம் சரியான முறையில் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மனம் எந்த விதமான சலனமுமின்றி அமைதியாக இருக்குங்கிறது அர்த்தம். எங்கு ராம மந்திரம் சொல்லக்கூடிய முறையறிந்து உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சனியினுடைய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறதா சத்தியம். உபதேசம் வாங்கும் பொழுது அதனுடைய முறையறிந்து அதை உச்சரிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய முறையறிந்து உபதேசம் வாங்கணும்னா இந்த உலகில் எதுவும் சாத்தியம். இது நான் சொல்லல, சித்தர்களே சொல்லியிருக்காங்க. குருவே சரணம்.